கோடீஸ்வர யோகம் தரும் மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. அதிகாலையில் 4 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் வந்து ஆகாயத்தை பாருங்கள். கீழ் வானத்தில் சுக்கிர பகவான் தெரிவார். கிராமத்தில் விடி வெள்ளின்னு சொல்லுவாங்க, வெள்ளி முளைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவானை ஒரு 15 நிமிஷம் அப்படி பார்த்துக்கிட்டே இருங்க டெய்லி. ஒரு 108 நாட்கள் இதை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் நடைபெறும். கோடீஸ்வர யோகம் ஏற்படுவதற்கான அடிப்படை சூழ்நிலைகள் அனைத்தும் உண்டாகிவிடும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உருவாகும். பொருளாதார தடை சுத்தமாக விலகிவிடும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படும். சுக்கிர பகவான் அனைத்தும் தருவார். இதை நான் சொல்லவில்லை, பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது சித்தர் பெருமக்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். சுக்கிர வழிபாடு முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். 42 வருட ஜோதிட எந்திர மந்திர தந்திர அனுபவ ஆராய்ச்சியாளர். கொல்லிமலையிலே கடந்த 2009 முதல் போன மாதம் வரை 176 வகுப்புகள், ஆன்மீக வகுப்புகள் நடத்தி 25,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இறை அருளால் இறை அனுமதியுடன் தீட்சை அளித்துள்ளோம். அவர்கள் அனைவருக்கும் இந்த எளிமையான வழிபாட்டை நான் சொல்லிக் கொடுத்து அவர்கள் ஜெயித்ததையும் பார்த்திருக்கிறேன். நீங்களும் முயற்சி செய்யுங்கள். அதிகாலையில் சுக்கிரனை பாருங்கள். மந்திரம் சொல்வதற்கு தெரிந்தவர்கள், சொல்ல விருப்பமுடையவர்கள் ஓம் சுக்கிர தேவதா போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. அந்த சுக்கிர பகவானை பார்த்து 108 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். மந்திரம் சொல்ல விரும்பாதவர்கள், மந்திரம் உச்சரிக்க தெரியாதவர்களும் சாதாரணமாக நீங்கள் அந்த சுக்கிர பகவானை 15 நிமிடம் பார்த்து கொண்டிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். கண்டிப்பாக, உறுதியாக, நிச்சயமாக, வெற்றி நிச்சயம். பண்டிட் MGP வாழ்த்துக்கள்.